வாத்தி ட்ரேடிங்கின் தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஷேர் மார்க்கெட்டும் நானும் அப்படிங்கிற சீரீஸில் வந்து ரெண்டு பார்ட்டு போட்டிருந்தேன். அதோட மூணாவது பார்ட்டாக இதை வந்து நான் போடுறேன். அதாவது வந்து பார்த்திங்கனாக்கா, நான் வந்து ஃபஸ்ட்டு ஹெச்டிஎஃப்சி செக்யூரிட்டிஸில் வந்து ஷேர் மார்க்கெட்டுக்கு வந்த புதுசில், அதாவது மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபது இந்த வருஷத்தில் வந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிபிசிஎல், பாரதி ஏர்டெல் இதெல்லாம் ஒரு ஐயாயிரத்துக்கிட்ட ஷேர்ஸ் வாங்கி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மார்க்கெட் கிராஷ் ஆனப்போ வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாம் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த அஞ்சாயிரம் இருந்த வேல்யூ வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் கிட்ட வந்துருச்சு. இதுக்கப்புறமும் நம்ம இதை வச்சுக்கிட்டு இருந்தால் காசு ரொம்ப லாஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விற்றுட்டு அக்கௌண்ட்டுக்கு காசை வந்து எடுத்துட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஜிரோதாவை பற்றி அப்போ தான் நான் கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் சரி ஜிரோதாவில் வந்து டிஸ்கவுண்ட் ப்ரோ ப்ரோக்கருங்கிறாங்க, அதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிரோதாவில் வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேங்க. ஜிரோதாவில் வந்து ஒன்ஸ் வந்து நான் சரி நம்ம லிவரேஜில் இல்லை அதிகமாக தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ராடே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பித்தேன். பண்ண ஆரம்பித்த புதுசில் ரொம்ப நல்லாவே போச்சு. அதுதான் அந்த லக் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் ப்ராஃபிட்டாக வந்துச்சுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ப்ராஃபிட்டை என்னால் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்கப்புறம் தான் நான் அந்த டெக்னிக்கல் அனாலிசிஸு, இண்டிகேட்டர்ஸு இதெல்லாம் தேடினேங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இன்ட்ராடே பண்ணிக்கிட்டே தேடிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சரி இந்த மூவிங் ஆவரேஜை வச்சு நம்ம கொஞ்சம் ஓரளவு ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் பார்த்திங்கனாக்கா ஒரு ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூணாயிரம் அந்தளவுக்கு தான் அமௌண்ட்டு போட்டு ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் ஒரு கான்ஃபிடென்ட் வந்தோட்டி நான் என்ன பண்ணேனாக்க, இந்த சின்ன ஸ்டாக் நாற்பது ரூபா முப்பது ரூபா வேல்யூ உள்ள ஸ்டாக்ஸில் வந்து நமக்கு வந்து ஒரு இருபது ரூ இருபது காசு முப்பது காசு ஏறினாலே நல்ல ப்ராஃபிட் வந்துடும், நம்மளால் அதிக குவான்டிட்டி போட்டு டக்குன்னு ப்ராஃபிட் புக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரரூவா போட்டேங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரரூவா தான் வச்சு ட்ரேட் பண்ணேன். பத்தாயிரரூவா போட்டு பத்தாயிரரூவா போட்டு அடுத்த நாளே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரே ட்ரேடில் ஒரு கால் மணி நேரத்தில் இதே ஃபெட்ரல் பேங்க்கில் தாங்க. அதனால தான் அந்த ஸ்டாக்கை நான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபெட்ரல் பேங்க்கில் வந்து பார்த்திங்கனாக்கா ஆயிரரூவா ப்ராஃபிட் புக் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட அது அந்த ஸ்டாக் வந்து ஒன்றாயிரரூவா கிட்ட ரெண்டு ரூபா கிட்ட இறங்குச்சு. நான் வந்து ஷார்ட் செல் பண்ணியிருந்தேன் அன்றைக்கி, நல்லா ஞாபகம் இருக்குது. இறங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் குவான்டிட்டி போட்டிருந்தேன். கிட்ட கரெக்டாக ஆயிரத்தி பதினேழு ரூபாய் என்னமோ ப்ராஃபிட் வந்துச்சு. ப்ரோக்கரேஜ் போக வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு வந்து தொள்ளாயிரத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய் என்னமோ க்ரெடிட் பண்ணியிருந்தாங்க. அது அன்றைக்கி ப்ராஃபிட் பார்த்துட்டேன். அதுவும் ஏதோ ஒரு லக்கில் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அடுத்த நாளே ஒரு ரெண்டாயிரத்துக்கிட்ட லாஸ் பண்ணிட்டேன், இது மாதிரி அதிக குவான்டிட்டி போட்டு. அதுதாங்க, அதாவது நம்ம ஒரு கேபிட்டலை வந்து எந்த அளவுக்கு வந்து இன்ட்ராடேல ரொம்ப அதிகமாக போடுறோமோ, எந்த அளவுக்கு நம்ம லாபம் எதிர்பார்க்கமோ அதே அளவு நஷ்டம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த நஷ்டத்தை வந்து நம்ம வந்து முன்னாடியே ஸ்டாப் லாஸை போட்டு செட் பண்ணி வச்சுக்கணும். அதுதாங்க பெட்ரு. ஸ்டாப் லாஸை போட்டு நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா ரெட்டில் போகுது அப்படின்னு தெரிஞ்சாலே நீங்கள் வந்து கண்ணை மூடிட்டு எக்ஸிட் ஆயிடணும். எதில் அப்படின்னாக்கா இன்ட்ராடேயில். நான் வந்து Beginners, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நான் அந்தளவுக்கு அமௌண்ட்டு போடுறதில்ல.
ஒரு அது அந்த அமௌண்ட்டே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ரெண்டு மூணு ட்ரேடிங் டேலேயே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரத்துக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணாயிரம், நாலாயிரம், அஞ்சாயிரம் அப்படியே ஆட் பண்ணி ஆட் பண்ணி ட்ரேட் பண்ணியிருந்தேன். இது வரைக்கும் நான் வந்து ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் லாபம் பண்ணியிருப்பேங்க ஷேர் மார்க்கெட்டில் அப்படின்னு சொன்னேனாக்கா நான் பொய் சொல்கிறேன்னு அர்த்தம். கண்டிப்பாக கிடையாது. நான் வந்து இது வரைக்கும் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டில் நஷ்டம் தாங்க பண்ணியிருக்கேன், இல்லைன்னு நான் சொல்லல. அதுதான் உண்மை. இன்ட்ராடே வந்து Beginners வந்து எடுத்தோட்டி இன்ட்ராடே பண்ணுறீங்க அப்படின்னாக்க அது வந்து ரொம்பவே ரிஸ்க்குங்க. அதில் வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா தெரிஞ்சுங்க. தெரிஞ்சுக்கிட்டு பண்ணினீங்கன்னா மட்டும்தான் உங்களால் ப்ராஃபிட் பண்ண முடியும். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களோட அதிகமான காசை போட்டு பண்ணி லாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அதில் உங்களுக்கு ஒரு வெறுப்பு வந்துடும். நீங்கள் அதுலேருந்து வெளில வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் இந்த மாதிரி கம்மியான அமௌண்ட்டை வச்சு என்னோடய ட்ரேடிங் ஸ்கில்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ஓரளவு ஸ்டேபிளாக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஒரு வீக்குக்கும் நான் வந்து இப்போ ஒரு கால்குலேஷன் வச்சுருக்கேன். அந்த வீக்கோட முடிவில் அட்லீஸ்ட் ஒரு ஒரு ரூபானாலும் எனக்கு அவங்க வந்து க்ரெடிட் தான் பண்ணியிருக்கணும். டெபிட் வந்து என்னோடய சைக்காலஜி வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதெல்லாம் வந்து நானாக ஃபீல் பண்ணி உணர்ந்ததுக்கப்புறம் தான் அந்த வீடியோலாம் நான் போட்டது. ட்ரேடிங் சைக்காலஜியில் வந்து யாருன்னு வீடியோ போட்டிருக்காங்களான்னு பாருங்கள், அதிகம் போட்டிருக்க மாட்டாங்க. நான் வந்து Beginners-க்கு வந்து நான் அட்வைஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு என்னோடய அந்த ஒரு எட்டு வருஷம் ஒம்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு எட்டு மாதம் ஒம்பது மாதம் எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு Beginners-க்கு நான் அட்வைஸ் பண்ணுறது என்னன்னாக்கா, நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் ரூபாயை மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னாக்கா மொதல் எடுத்தோட்டி ஆயிரம் ரூபாயை வந்து சேவிங்ஸில் பண்ணுங்கள். ஜீரோதா அக்கௌ ப்ரோக்கரேஜ் யூஸ் பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட்டு. ஜீரோதா ப்ரோக்கரேஜில் சேவிங்ஸில் வந்து பண்ணுங்கள். அதில் வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கனாக்கா ஜீரோதாவில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டு சேவிங்ஸில் வந்து ஒரு ஆயிரம் ரூபாயை போட்டு பண்ணுங்கள். அந்த ஆயிரம் ரூபாயை வந்து போட்டு பண்ணதுக்கப்புறம் சிஎன்சியில் ஒரு ஆயிரரூவா, இன்ட்ராடேக்கு வந்து ஒரு ஆயிரரூவா, அந்த மாதிரி நீங்கள் போட்டு பண்ணுங்கள். நீங்கள் ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு இன்ட்ராடேயில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் சிஎன்சிலேயோ இல்லை சேவிங்ஸ்லேயோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. நீங்கள் சிஎன்சியில் போட்டு பண்ணும்போது அது இன்ட்ராடே ஒரு ஒரு நாள்லேயும் அது எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத உங்களால் ஜட்ஜ் பண்ண முடியும். ஒரு டைம் எடுத்துங்க. அதாவது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரிங்க. ஒரு சிலர் வந்து சீக்கிரமே கற்றுக்குவாங்க. நீங்கள் கற்றுக்கிறது கற்றுக்கிற வேகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தது. இப்போ நான் வந்து எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீ டைமில் மற்ற டயத்துலலாம் நான் வந்து ஏற்கனவே ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், பிபிஓவில். நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய ஃப்ரீ டைம் சாட்டர்டே சண்டே இதெல்லாம் வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய யூடியூப் வீடியோஸ் பார்ப்பேன். கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து நிறைய கற்றுக்கிட்டு இந்த ஒரு ஆறு மாதம் எட்டு மா எட்டு மாதம் வந்து கம்மியான அளவுக்கு என்றைக்கு வந்து நான் ஆயரூவா ப்ராஃபிட் பார்த்துட்டு அடுத்த நாளே ரெண்டாயிரத்தி கிட்ட லாஸ் பண்ணனோ அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன், இதை நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்காமல் அதிக போ பணம் போட்டு பண்ணுறது நம்மளோட முட்டாள்தனம். நீங்கள் கண்டிப்பாக ப்ராஃபிட் பண்ணலாம், நான் வந்து நெகட்டிவாக சொல்லணுங்கிறதுக்காக சொல்லலை, நீங்கள் கண்டிப்பாக ப்ராஃபிட் பண்ணலாம். ஆனால் அதுக்கான தகுதியை உங்களுக்கு நீங்கள் ஏற்படுத்திக்கிங்க, அதுக்கான ஸ்கில்ஸை வந்து நீங்கள் டெவலப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இன்ட்ராடே பண்ணுங்கள். அது வரைக்கும் நான் என்ன சார் பண்ணலாம், நான் இப்போ இப்போ தான் மார்க்கெட்டுக்கு வர்றேன், எனக்கு வந்து லாஸ் வராமல் நான் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சேவிங்ஸ், அதாவது CNC, அதில் தாங்க நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் நீங்கள் வந்து பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிங்கன்னா மட்டும்தான் இன்றைக்கி இல்லைனாலும் ஒரு மாதம் கழிச்சானாலும் அட்லீஸ்ட் ஒரு ஐநூறுரூவா, இரநூறுவா, முந்நூறுரூவா உங்களுக்கு வந்து லாபம் வந்திருக்கும். நீங்கள் சிஎன்சியில் எடுத்தோட்டி வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நான் பண்ண வேணான்னு சொல்ல, கம்மியான அமௌண்ட்டில் பண்ணுங்கள். அதிகமான அமௌண்ட்டில் வந்து பண்ணிங்கனாக்கா உங்களால் ப்ராஃபிட் பார்க்க முடியாது. ஒன்றுமே கிடையாதுங்க, சிம்பிள். நீங்கள் வந்து பிகினராக இருக்கும்போது, பிகினர்னால் ரீட்டைல் ட்ரேடர், கண்டிப்பாக நீங்கள் பிகினராக இருக்கீங்கனாக்கா ரீட்டைல் ட்ரேடர் தான் நீங்கள். நீங்கள் ரீட்டைல் ட்ரேடராக இருக்கும்போது நீங்கள் வந்து சேவிங்ஸில் தான் நீங்கள் வந்து பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் பண்ணணும். இதே நீங்கள் இன்ட்ராடே பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஒன்ஸ் ப்ரொஃபஷனல் ட்ரேடராக சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தான் உங்களால் இன்ட்ராடே பண்ணணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன். நீங்கள் ப்ரொஃபஷனல் ட்ரேடராக கன்வெர்ட் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இன்ட்ராடே பண்ணணும். அது வரைக்கும் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னாக்கா சேவிங்ஸ், CNC, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு மட்டும்தான் நீங்கள் பண்ணணும். அதுதான் உங்களுக்கு வந்து சேஃபு. ரெண்டாவது வந்து இதில் இன்னுமே ஒரு முக்கியமான ரொம்ப ஒரு தப்பான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இது வந்து வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு எல்லாருமே எல்லாம் நினைக்கிறாங்க, ஷேர் மார்க்கெட்டில் போய் இப்போ காசை போட்டால் எடுத்துடலாம், லாபம் பார்த்துடலாம். முக்கால்வாசி பேர் வந்து அதிகமான காசை போட்டுட்டு ஷேர் மார்க்கெட்லாம் வந்து கேம்பிளிங்கு, இதெல்லாம் வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவாங்க. அவங்களுக்கு டெக்னிக்கல்னால் என்னன்னு தெரியாது, எதை பற்றியும் முழுசாக தெரிஞ்சுக்க மாட்டாங்க, அப்படியே ஓடிடுவாங்க. அதுதான் எடுத்தோட்டி அதிக அமௌண்ட்டு போடாதீங்க, கற்றுக்குங்க. அப் நீங்கள் உங்களுக்கு எப்போ வந்து அந்த கற்றுக்கிற இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னாக்கா நீங்கள் கம்மியான அமௌண்ட்டு போடுறப்ப தான். நீங்கள் அதிக அமௌண்ட்டு போட்டு பண்ணுறீங்கனாக்கா உங்களோட நீங்கள் நீங்கள் ஒன்ஸ் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்க, பையோ செல்லோ ப்ளேஸ் பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுக்கு வந்து டெக்னிக்கலை போய் பார்க்கணுன்னு தோணாது. அதில் காட்டுற அமௌண்ட் வந்து என்ன ப்ளஸில் இருக்கா மைனஸில் இருக்கா அதை தான் உங்களுக்கு வந்து பார்க்கணுன்னு தோணும். அதுக்கு தான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னாக்கா, பிகினர்ஸாக இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ரீட்டைல் ட்ரேடர்ஸாக தான் இருப்பீங்க. Beginners வந்து CNC இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் ஒரு அட்லீஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் நீங்கள் நல்லா கற்றுக்குறீங்கன்னா ஒன் இயர்ஸ்லேயே பண்ணிடலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் வந்து நீங்கள் சிஎன்சியில் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கிற அமௌண்ட்டில் பாதியை மட்டும், அதாவது கொஞ்சோண்டு அமௌண்ட்டை மட்டும் வச்சு இன்ட்ராடே பண்ணி கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அதிகமான குவான்டிட்டி, அதிகமான அமௌண்ட்டு போட்டு பண்ணிங்கனாக்கா உங்களால் ஷேர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக லாபம் பார்க்க முடியும். ஷேர் மார்க்கெட்டில் நஷ்டம் அடைபவர்களில் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் பார்த்திங்கனாக்கா ஷேர் மார்க்கெட்னா என்னான்னு தெரியாமல் உள்ளே வந்துட்டு காசை போட்டுட்டு நஷ்டமாயிட்டு போயிடுறது, இதுதான் காரணம். அது வந்து அவங்களுக்கு யாருனாலும் கேட்டால் ஷேர் மார்க்கெட்னா என்னன்னு கேட்டாலும் அவங்க என்ன சொல்லுவாங்கனாக்கா, அவங்க அவங்களோட அனுபவத்தை தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஏமாத்து வேலைப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து உண்மையிலுமே ஷேர் மார்க்கெட்டுங்கிறது ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதுதான். நீங்கள் கேம்பிளிங்னு நினச்சிங்கன்னா நினச்சி பண்ணுனீங்கனாக்கா அது கேம்பிளிங். நீங்கள் வந்து அது வந்து ஒரு பிஸ்னஸ், அது நல்ல தொழில் அப்படின்னு நினச்சி பண்ணிங்கனாக்கா தொழில். நீங்கள் என்ன கண்ணாடி மாதிரிங்க அது. நீங்கள் என்ன நினச்சி பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து அது ரிட்டர்ன் தரும். என்னை பொறுத்த வரைக்கும் Beginners-க்கு நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுங்கள். இன்ட்ராடே பண்ண வேணான்னு சொல்ல, கம்மியான அமௌண்ட்டு போட்டுங்க. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து அதிக அமௌண்ட் போட்டு பண்ணுங்கள். அது வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணுங்கள். என்ன நடக்கும் அப்படின்னாக்க, நீங்கள் இன்ட்ராடேயில் லாஸ் பண்ணாலும் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அந்த லாஸை வந்து ஈடுகட்டிடும். அதுதாங்க. இதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.